நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி தான் முடிஞ்சது மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா எந்த காலத்தில் ஒரு நடுக ஒரு குடும்பத்தில் இருந்துக்கிறவ ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறத விட ஒரு மாற்று இது ஒன்று வந்தால் எல்லாருக்கும் அது நன்மையாக இருக்கின்றது. என்ன மாதிரி நடக்கும் நடக்கும்ன்றது பிரச்சனை இல்லை. ஒரு சுமூகமான வழியில் போய் கொண்டு தான் இருக்கும்.
என்னென்றாலும் நடக்கிறத பார்க்க வேண்டியதானே என்ன.
எங்களுக்கு பிஸ்னஸ் மட்டும் இப்படியே நடந்து கரைக்கு இல்லாமல் பிஸ்னஸ் நடந்தாண்டா நாங்கள் இதிலே உழைச்சி சாப்பிட்டு கொள்வோம்.
வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, நாங்கள் இன்று சங்கானை பொதுச்சந்தைக்கு வந்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சி வந்து தெரிஞ்சா சொல்லுங்க நிகழ்ச்சி. ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் இந்த ஆட்சியில் என்ன நடைபெற வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்பதை கேட்பதற்காக நாங்கள் மக்களை சந்தித்திருக்கின்றோம் சங்கானை பொதுச்சந்தைக்கு. எங்களுடைய நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் யாழ்ப்பாணத்தில் தரமான கல்வி சேவை வழங்கிக் கொண்டிருக்கும் Chankanai the Royal College of Jaffna. வாங்க நிகழ்ச்சிக்குள் போகலாம். நிகழ்ச்சி அலங்கரிக்கும் அடுத்த நேயர் சங்கானை பொதுச்சந்தையிலிருந்து. வணக்கம் அண்ணா, என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம். சுதாகரன்.
ManVaasanai தெரிஞ்சா சொல்லுங்க நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வந்து the Royal College of Jaffna Kuberan கட்டிட மாடியில் இயங்கிக் கொண்டிருக்கு, பிரதேச செயலகத்து பக்கத்துல. ரைட், எத்தனை வருஷமா இந்த கடை நடத்தி கொண்டிருக்கீங்க?
பதினஞ்சு இருபது வருஷமா இருக்கு.
பதினஞ்சு இருபது வருஷமா. நிறைய பேரை பார்த்துருப்பீங்களா? எப்படி பிசினஸ் எல்லாம் ஓகேயா?
பரவாயில்ல, சரி.
சாமான் எல்லாம் மலிவு எடுக்கக்கூடியதா இருக்கா? கஸ்டமர்ஸ் வராங்களா? ரைட், இனி என்ன மாதிரி நேற்று தேர்தலில் வாக்கு போட்டீங்களா?
தேர்தல் வாக்கு போட்டோம்.
போட்ட வாக்கு வெற்றியா கிடைச்சிருக்கா அல்லது மாற்றி
சரி, வெற்றி கிடைக்கான்னு தெரிஞ்சுதானே போடுனாங்க.
ஒரு ஒற்றுமைக்காக என்ன?
ஒற்றுமைக்காக, தமிழினத்துக்கு ஒற்றுமைக்காக போட்டாங்க.
ஒற்றுமை. Very good, very குட், நன்றி.
வெற்றி கிடைக்காது என்று தெரியும் எங்களுக்கு.
ரைட், இப்போ நீங்கள் வந்திருக்கக்கூடிய முடிவுகளின் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க? நீங்க எப்படி இருந்தா ஓகே? வார
இன்னும் கொஞ்சம் சாமான் விலை குறைஞ்சு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சாமான் விலை குறையும்,
சாமான் விலை குறையும், எல்லா பொருளாதாரம் இன்னும் தரம் கூடும்.
வேற என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
போகக்கூடாது.
வேற என்ன கேட்குறீங்க?
மாற்றம் மாற்றம் எதிர்பார்க்குறோம், நிறைய மாற்றம்.
என்ன மாற்றம் எதிர்பார்க்குறீங்க?
சுதந்திரமாக நாங்கள் போய் வர போகணும். அங்கே தடை தடை இருக்கக்கூடாது. எங்கே போய் வராதாலும் இப்படியே போய் சென்றால் சரி. எங்களுக்கு அன்றா அன்றாட அன்றாடம் நாங்கள் உழைக்கிறதுக்குள் உழைக்கிற காசுக்குள்ளே செலவு இருக்கணும்.
இந்த சாமான விலை குறையணும்.
உழைக்கிற காசுக்கு மேலே செலவு வரக்கூடாது. அப்படி இருந்தால் நல்லதாக இருக்கும். நான் பொருளாதார ஆயிரம் லட்சம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் செலவழிக்கக்கூடாது இந்த நாட்டில்.
ரைட், அப்போ உங்களோட பொருளாதார விலை குறையணும்.
இந்த ஜனாதிபதி அப்படி செய்யக்கூடாது. பாரத ஜனாதிபதி ஆயிரம் லட்சம் அல்லது எண்ணூறுரூவாக்குள்ளே கொண்டு வர செய்யணும். சாமான்களை வெளியில குறைச்சி எல்லாத்தையும் செய்து கொண்டு வந்தோம்னா நல்லா இருக்கும். நடக்கணும், நடக்க நடக்க செய்வாருன்னு சொல்லியிருக்கிறார்.
ரைட்,
நடக்க நடந்தால் நல்லா.
நன்றி நன்றி.
சரி, வணக்கம்.
நிகழ்ச்சியை அலங்கரிக்க போகும் அடுத்த நேயர் சங்கானை பொதுச்சந்தையிலிருந்து. வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் பேர் ஆனந்தி.
ஆனந்த்.
ஆ,
ரைட், ஆனந்த் சொல்லுங்க, நீங்கள் விற்பனை செய்றீங்களா வாங்க வந்தீங்களா?
நாங்கள் விற்கிறோம், மிரக்கறி விற்கிறோம்.
மரக்கடை விற்கிறீங்க. எத்தனை வருஷமா வைத்துக் கொண்டிருக்கீங்க?
ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஒரு மாற்றை பற்றிய எதிர்பார்த்துருக்கிறோம். அது மாதிரி வந்துருக்கு.
ரைட், மாற்றத்தை எதிர்பார்த்தீங்க, அப்படி நடந்திருக்கு.
ஆ,
என்ன மாதிரி மாற்றம் எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு பொருளாதாரம் மலிஞ்சு எல்லா சாமான்களும் மலிஞ்சு, வாகனங்கள் மலிஞ்சு,
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
வாகனங்கள் பொருட்கள் மரக்கறி எல்லாம் சாமான் பலசரக்கு சாமான் எல்லாம் மலிஞ்சா எங்களுக்கு அது சந்தோஷம்.
இப்போ வாகனங்கள் விலை குறையணும், சாமான்கள் விலை குறையணும், வேற என்ன மாதிரி மாற்றம்?
ஆ விலை குறையணும். ஆ வேறு என்ன பிரச்சனை? மாற போகிறது இல்லை தானே பிரச்சனைகள்.
நன்றி ஐயா. நிகழ்ச்சியை அலங்கரிக்கும் அடுத்த நேயர் வணக்கம் அண்ணா.
வணக்கம், என் பேர் தினேஷ்.
என்ன பேர் உங்களுக்கு? தினேஷ். அங்க வந்திருக்கக்கூடிய புதிய ஜனாதிபதி என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரதை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? என்ன விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் எதிர்பார்க்குறது வந்து என்னன்னு சொல்லி சொன்னோம்னா, படித்தாக்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு ஒன்று கொடுக்கணும். அதே மாதிரி இறக்குமதிகளை உள் உள்ளூர் உற்பத்திகளை ஊக்குவித்து உள்ளூர் விவசாயிகள் மற்றது மார்க்கெட்டிங் பண்ணி செய்கிற ஆட்களுக்கு வந்து ஏதாவது கடன் வசதிகளை செய்து குறைஞ்ச வட்டி வீதத்தில் கடன் வசதிகளை செய்ய வேணுமென்றதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ரைட், உள்ளூர் உற்பத்திகள் மற்றும் இறக்குமதிகள், வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கணும்.
கிடைக்கணும்,
படிச்சாங்களுக்கு வீட்டை சும்மா இருக்காம வேலையை போகணும்.
சரியான வேலை வாய்ப்பு
ரைட், அது ஜனாதிபதி செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க.
எதிர்பார்க்கிறோம்.
அருமையான விஷயம். நன்றி நன்றி அண்ணா.
நன்றி, thank you.
Okay, இப்பொழுது அடுத்த நேயர் திருநெட்டு பூச்சோட மங்களகரமா சங்கான பொதுச்சந்தையில. வணக்கம் ஐயா, என்ன பெயர்?
வணக்கம் வணக்கம். கருணாநிதி.
கருணாநிதி. என்ன மாதிரி மாற்றத்தை புதிய ஜனாதிபதி மூலமா நீங்கள் நாட்டை எதிர்பார்க்குறீங்க?
ஏதோ நாகரிகமான முறையில் நாட்டை நடத்தினா சரி.
நாகரிகமான முறையில நாடு நடத்தப்பட வேண்டும்.
ஆ
சின்ன உதாரணங்கள் சொல்லுங்க பாப்போம், என்ன மாதிரி?
சி சிங்கப்பூரை போல் நாகரிக முறையில் எல்லாரும் ஒருமித்த முறையில் இருக்கக்கூடிய வாழவும்.
எல்லாரும் ஒருமித்தவர்கள் ஒரே மாதிரி வாழக்கூடிய ஒரு குட்டி சிங்கப்பூரா இருக்கும்.
ஆ
மாற்றம் நடக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
அதைத்தான் எனக்கு எதிர்பார்த்து நாங்கள் ஓட்டு விட்டாங்க.
ஆ ஓகே, அதைத்தான் நீங்க புதிய ஜனாதிபதி எதிர்பார்த்தீங்க.
ஆ புதிய ஒரு மாற்றம் தேவை. அந்த மாற்றம் மூலம் இதை அடையலான்ற ஒரு எண்ணம்.
அருமை அருமை ஐயா, நன்றி நன்றி ஐயா. வர்க்கங்கள் உழைப்பாளி வர்க்கம். வணக்கம் ஐயா, என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம்.
சத்தமா சொல்லுங்க.
ரஞ்சன்.
ரஞ்சன் ஐயா, வாக்கெல்லாம் போட்டீங்களா சனிக்கிழமை?
போனாங்க.
வெற்றி கிடைச்சதா உங்களுக்கு? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இலங்கை ஜனாதிபதி, சந்தோஷமா?
ஆமாம்.
ரைட், என்ன மாதிரி இந்த நாடு இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? என்ன மாற்றம் நடக்கணும்?
ராமஞ்சக்கட்டு வாகனம் கண்டு கூட.
ம், இப்போ வாகனங்கள் விலை குறையோடுமா?
ம்
வேற
வேறு என்ன, நாங்கள் இந்த கடற்தொழில் போனாங்க, மீன் பிடிக்கிற உபகரணங்கள் அது இதெல்லாம் கொஞ்சம் மலிவாக வந்தால் தான் எங்களுக்கு தொழிலுக்கு ஏற்றோம்.
உங்களோட கடற்தொழில் பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கணும் என்ன?
ம்
அது நீண்ட பிரச்சனையா இந்தியாவில் இந்தியா தொழிலாளர்களால் இருக்கு என்ன?
ம்
ரைட், நன்றி ஐயா.
நன்றி.
சிறு நேர்களை இப்பொழுது நாங்கள் மண்வாசனையை தெரிஞ்சா சொல்லுங்க நிகழ்ச்சி எங்களுக்கான அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். Royal College of Jaffna Chankanai பிரதேச செயலக வீதி குபேரன் கட்டட மாடியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அனுசரணையில் நாங்கள் பொதுச்சந்தைக்குள்ள வந்திருக்கிறோம். இங்கே வந்து பழங்கள், விளாம்பழம் மற்றும் கீரை வகைகளை விற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா வணக்கம். சத்தமா சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன? சிவலிங்கம். ரைட் ஐயா, எத்தனை வருஷமா இந்த கீரை வியாபாரம் எல்லாம் செய்றீங்க?
இருபது வருஷமா.
இல்லைங்க இல்லையா?
இருபது வருஷம்.
இருபது வருஷமா செய்றீங்க.
ஓ
நிறைய வாடிக்கையாளரை பார்த்துருப்பீங்க, நிறைய மக்களை பார்த்துருப்பீங்களா?
ம்
ரைட். ஐயா, நடந்து முடிஞ்ச தேர்தலில் வாக்கு போட்டீங்களா ஐயா?
ஆமாம்.
என்ன மாதிரியான மாற்றத்திற்காக ஐயா நீங்கள் விரும்புறீங்க? என்ன மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க?
சுதந்திரமாக நடமாட வேணும், சுதந்திரமாக வாழ வேணும்.
ம்
சாமான்கள் எல்லாம் நல்ல மரியாதையும் எல்லாம் கொடுத்து சந்தோஷமாக வாழ வேணும். அதுதான்
சுதந்திரமும் சாமான விலையும் குறையணும்.
குறையணும். வருத்தங்கள் நோய்கள் இல்லாமல் பாதுகாக்கவும்.
ரைட், நன்றி நன்றி ஐயா. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய நேயர் வணக்கம். என்ன பேர் ஐயா உங்களுக்கு?
நான் அழகரா
ஆ?
அழகரா
அழகராஜா. ரைட், எங்க ஐயா இருக்கிறீங்க?
நான்
பேருக்கு ஏற்ற மாதிரி அழகா இருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். தேர்தலில் வாக்கு போட்டீங்களா ஐயா?
ஆமாம்.
நீங்க போட்டால் வெற்றியா?
போட்டு அந்த
இல்லை இல்லை. ரைட், ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ வந்தாலால ஏதாவது மாற்றம் எதிர்பார்க்குறீங்களா?
எப்படியும் புதுசாக வந்த வேற ஏதோ மாற்றத்தை செய்யத்தான் வேணும்.
என்ன மாதிரி மாற்றம் ஐயா எதிர்பார்க்குறீங்க?
இவன் தமிழ் மக்களின் பிரச்சனை தான் இருக்கு, வேறு என்ன
மக்களின் ஒட்டுமொத்த பிரச்சனை தீரணும். வேற என்னம்மா ஐயா?
வேறு
தமிழ் மக்களோட பிரச்சனை தீர்ந்தா சரி. நன்றி ஐயா, நன்றி.
வணக்கம், நல்ல சுகமாக இருக்கிறோம்.
எப்படி இருக்கிறீங்க? உங்களோட பேர் என்ன?
கந்தசாமி சந்திரன்.
ஓகே, இப்போ நீங்கள் சங்கானையில் வந்து குபேரன் கட்டட மாடியில் இயங்கிக் கொண்டிருக்கும் the Royal College of Jaffna அவர்களுடைய அனுசரணையோட தேர்தல் நிகழ்ச்சி சம்பந்தமாக நாங்கள் சில கேள்விகளை கேட்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி தேர்தல் முடிஞ்சுதா?
நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி தான் முடிஞ்சது மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா இந்த காலத்தில் ஒரு நடுக ஒரு குடும்பத்தில் இருந்துக்கிறவ ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறத விட ஒரு மாற்று இது ஒன்று வந்தால் எல்லாருக்கும் அது நன்மையாக இருக்கின்றது. என்ன மாதிரி நடக்கும் நடக்கும்ன்றது பிரச்சனை இல்லை. ஒரு சுகமான வழியில் போய் கொண்டு தான் இருக்கும்.
அப்ப நீங்கள் வந்த முடிவை வந்து சாதகமா எதிர்பார்க்குறீங்க.
சாதகமாக தான் எதிர்பார்க்குறோம்.
அப்ப நீங்கள் அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டீங்களா அல்லது எதிர்ச்சியா அமைஞ்சிட்டா?
நாங்கள் முயற்சியெல்லாம் மேற்கொண்டா எதிர்ச்சியாக அடைஞ்சது.
ரைட்,
இப்போ இன்றைய காலகட்ட பகுதியில் வந்து ஒரு ஆட்சி மாறுறது தான் உண்மையான ஒரு பிரச்சனை.
என்ன காரணத்துக்காக மாற்றம் வேணும்?
அதோட அதான் ஒரு வீட்டில் ஒரு வீட்டில் ஒரு குடும்பம் வந்து அவர் தன்னிச்சையாக தங்களோட குடும்பம் தாங்கள் தான் எதையும் செய்து கொண்டிருக்கணுன்றதான் நடைமுறை. அப்போ அது இன்னொரு குடும்பத்துக்கு போகக்குள்ள ஒரு மாற்றம் கொண்டு கண்டிப்பாக வரும். அப்போ அதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மற்றது எங்களுடைய நாட்டை பொறுத்தவரை என்ன பிரச்சனை, இனவாதம் ஒன்று இல்லாமல் போகிறது தான் எங்களோட ஒரு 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 குறிக்கோள்.
நன்றி. ம் சொல்லுங்க. கண்டிப்பா.
எங்களுக்கு அது தேவை இது தேவை அதை தா இதாத்தான்னு கேட்குறத விட ஒரு இனவாதம் ஒன்று இல்லாமல் போகிறது எங்களுடைய நாட்டுக்கு ஒரு நல்ல சிறந்த ஒரு வழி.
இல்லையா?
அது ஒரு மாற்றமா வந்திருக்கு.
ஆ ஆ அப்படியான ஒரு இதில் வழியில் போய் கொண்டிருக்கு. எல்லா சுமூகமாகவும் இல்லை நல்ல வழியாக நல்ல மாதிரி நடந்து கொண்டே போகும்.
நன்றி ஐயா. சூப்பர் சூப்பர், நல்ல கருத்துக்கள்.
நல்லது,
நன்றி.
வணக்கம்.
புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எவ்வாறு நாட்டை நடாத்த வேண்டும், தாங்கள் அவரிடம் எதிர்பார்ப்பது என்ன என்ற விடயத்தை மக்கள் சொல்லியிருந்தார்கள். சரி, இந்த நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்கியிருந்தார்கள் the Royal College of Jaffna, பிரான்பற்று வீதி, குபேரன் கட்டடமாடி, சங்கானை. இங்கே இந்த நிறுவனத்தில் சிறப்பான முறையில் கல்விகள் வழங்கப்படுகின்றன. தரமான ஆசிரியர் குழாமினால் குழுக்களாகவும் தனியாகவும் மாணவர்கள் கவனிக்கப்படுகின்றார்கள். இந்த நிறுவனத்தின் நிர்வாகி விக்னேஸ்வர ஆச்சாரியாரினால் சிறப்பான முறையில் ஒரு கலங்கரை விளக்கமாக மாணவர்களுக்கு இந்த நிறுவனம் செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சில நேர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை நாங்கள் சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். தொடர்ந்து மண் வாசனையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.